ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீசால் தேடப்பட்டு வரும் மொட்டை கிருஷ்ணன் குறித்து பிரபல இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரிடம் தனிப்படை போலீசார் விசாரணையும் மேற்கொண்டனர். ஏற்கனவே மொட்டை கிருஷ்ணனுடைய பேசியதாக நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் அவருடைய வழக்கில் இதுவரை பலரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஆற்காடு சுரேஷின் தம்பியான பொன்னை பாலு, பெண் தாதா மலர்கொடி மற்றும் கஞ்சா விற்பனை செய்த அஞ்சலை ஹரிதரன் இது போன்றவர்கள் மட்டுமல்லாது அதிமுக, திமுக, பாஜக, தமாக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அது மட்டுமல்லாமல் சீசிங் ராஜா, சம்போ செந்தில் உள்ளிட்ட பல பயங்கர ரவுடி கும்பல்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த கொலையை அரங்கேற்றி இருக்கிறது. குறிப்பாக இந்த கொலை வழக்கில் சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோரை தலைமறைவாக இருக்கின்றனர் என்கின்றனர் போலீசார். இந்த நிலையில் இந்த வழக்கில் செந்திலின் கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணனும் தலைமறைவானார். வழக்கறிஞரான இவர் தனது குடும்பத்துடன் தாய்லாந்துக்கு தப்பி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரவுடி மொட்டை கிருஷ்ணனுடன் தொடர்பில் இருந்ததாக இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரின் மனைவியான மோனிஷாவிடம் காவல்துறையினர் விசாரணையும் நடத்தினர். மொட்டை கிருஷ்ணனுடன் தொடர்பு பலமுறை மோனிஷா தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இதை அடுத்து அதனை கண்டறிந்த போலீசார் அவரை நேரில் வரவழைத்து எதற்காக பேசினீர்கள், எத்தனை முறை பேசியிருக்கிறீர்கள் என விசாரிக்கவும் தொடங்கினர். ஆனால் மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞர் என்பதால் தங்கள் வழக்குகள் தொடர்பாக மட்டுமே அவரிடம் பேசியதாகவும் மற்றபடி அவருக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என மோனிஷா விளக்கம் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மோனிஷாவும் மொட்டை கிருஷ்ணனும் கல்லூரி நண்பர்கள் எனவும் இருவருக்கும் இடையே பண பரிவர்த்தனை நடந்ததாகவும் தகவல்கள் உலாவின. இந்நிலையில் விசாரணைக்கு தான் முழுமையாக ஒத்துழைத்ததாகவும் ஆனால் பண பரிவர்த்தனைகள் நடக்கவில்லை என மோனிஷா விளக்கம் தெரிவித்திருந்தார். இதையடுத்து இது தொடர்பாக மோனிஷாவின் கணவரும் இயக்குனருமான நெல்சனிடம் போலீசார் விசாரணை நடத்த இருப்பதாகவும் கூறப்பட்டது. இதற்கிடையே ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் மொட்டை கிருஷ்ணன் குறித்து இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரிடம் தனிப்படை போலீசார் விசாரணையும் நடத்தியுள்ளனர். ஏற்கனவே மோனிஷாவிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அதே கேள்விகள் மற்றும் அது தொடர்புடைய கேள்விகள் நெல்சனிடம் கேட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் நெல்சன் அளித்த வாக்குமூலம் மற்றும் விளக்கம் தொடர்பாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. மேலும் சுமார் 1 மணி நேரம் இந்த விசாரணை நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக இருக்கும் மொட்டை கிருஷ்ணன், சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோரை கைது செய்து போலீசார் தீவிர முயற்சியிலும் இறங்கியுள்ளனர். இதற்காக இன்டர்போல் உதவியை நாடியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவர்களுக்கு விமான நிலையங்களில் லுக் அவுட் நோட்டீஸும் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.